Hi friends, Bhagyalakshmi serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோபி இருந்துட்டு ராதிகா கிட்ட, இங்கே பாரு ராதிகா, நான் வேணான்னு நீ முடிவு பண்ணிட்டியா? அதனால தான் நீ இப்போ வீடை காலி பண்ணிட்டு போறியா ராதிகா அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்க கோபி, தேவையில்லாமல் இப்போ நீங்கள் எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு உன்னுடைய அம்மா உங்களுடைய குடும்பம் தானே முக்கியம், நீங்கள் அங்கவே போய் சந்தோஷமாக இருங்க கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே கோபி இருந்துட்டு ரொம்பவே வருத்தத்தில் வீட்டுக்கு வராங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, என்னப்பா கோபி, அந்த ராதிகாவை பார்த்து பேசிட்டியா? ஆமாம், இந்த ராதிகா இன்னும் போகாமல் இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா இருந்துட்டு, நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? அவங்க உங்களுடைய பொண்டாட்டி, அவங்க வீடை காலி பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் அப்பவும் அவங்க கூட இல்லாமல் திரும்ப நீங்கள் என்னுடைய அம்மா தான் முக்கியம்னுட்டு இங்கே வந்திருக்கீங்களே, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இது மாதிரி ஒரு நிலமை இனியாவுக்கோ அமிர்தாவுக்கோ வந்திருந்தா நீங்கள் என்ன தான் பண்ணியிருப்பீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இனியா இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் அப்பாவை பழி வாங்குறதா நினச்சி நீங்கள் இந்த வீட்டில் இருக்காத மாதிரி செய்ய வேணாமா, ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருங்க, பாவம் டேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, நான் பழி வாங்கணும்னு நினச்சா இங்கே இருக்கிறவங்க யாருமே தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோபி ரொம்பவே கோவத்தில் ஈஸ்வரி கிட்ட, அம்மா நான் இப்போ ராதிகாவை பார்த்து திரும்பவும் பேசிட்டு வர போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ திரும்பவும் இப்போ ராதிகாவுடைய வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள திரும்பவும் ரிட்டர்ன் வந்துட்டீங்க, இருக்கலாம் உன்னுடைய அம்மா பாசத்திலான அங்கேயே, ஆனால் அதுக்காக ஒரு பொண்டாட்டியை மறந்துட்டு எப்படிங்க இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கோபிக்கு இருந்துட்டு ஈஸ்வரி ஃபோன் பண்ணி, என்னப்பா கோபி அங்கே இருந்துருவியா இல்லை அம்மாவை தேடி வருவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோபி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே யோசனையோடு இருக்காங்க. மையம் இருந்துட்டு கோபியை பார்த்ததுமே ஓடி வந்து கட்டி பிடிச்சி கதறி அழுந்துக்கிட்டு, என்ன டேடி, என்னை நீங்கள் எல்லாருமே பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா? அதனால தான் நீங்கள் இவ்வளோ நாளாக என்னை பார்க்கறதுக்கு நீங்கள் வரலையா டேடி அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோபியும் ராதிகாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.